வணக்கம். ஸ்ரீ ராம ஜெயம். இன்று தியானத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். தியானத்தின் மூலமாக தெய்வத்தை காண்பது எப்படி, தெய்வ சிந்தனையை நினைப்பது எப்படி அப்படி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதற்கு ஒரு எளிமையான முறையில் தான் இந்த தியானத்தை பண்ண போகிறோம். இந்த தியானத்தில் ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து கீழே ஒரு துணி போட்டு அதில் அமர்ந்து அந்த விளக்கு நம் கண்களுக்கு நேராக வைத்து கொள்ள வேண்டும். அதை ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் அதை கொஞ்சம் பார்த்துட்டே இருக்க வேண்டும். அந்த ஒளியையே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்து முடித்துவிட்டு நம் கண்களை மூடிக்கொண்டால் அந்த ஒளி நம் நெற்றியில் புருவ மத்தியில் அது எரிவது போல் தோன்றும். அந்த நெருப்பு மேலே செல்ல செல்ல ஒவ்வொரு நிறங்களாக மாறும். அந்த ஒவ்வொரு நிறங்களாக மாறி கீழே மறுபடியும் அது வந்து அந்த விளக்கில் அமர்ந்திடும். அதை கண்டு அது பண்ணும் பொழுது நமக்கு சில நேரங்களில் பின்னாடி யாரோ தொடுவது போல் இல்லை ஏதோ ஒரு ஊறுவது போல் தோன்றும். அதை கண்டு பயப்படாமல் அந்த தியான முறையில் பண்ணி கொண்டிருந்தால் நமக்கு ஒரு கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த முதல்ல 2 கண்கள் தோன்றும். அப்பொழுது புருவ மத்தி தோன்றும். அப்பொழுது முகம் தோன்ற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வத்தோட உருவம் தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஆழ்மனதில் உள்ள தெய்வம் எதுவோ அது தோன்றும். அப்படி இல்லை என்றால் வேறு ஏதாவது தெய்வம் கூட நம் தியானத்து முறையில் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த தியானம் பண்ணுவதினால் நமக்கு மன நிம்மதி, மன அழுத்தம், நல்ல ஒரு ஞாபக சக்தி, நல்ல ஒரு சிந்தனை தெளிவு ஏற்படும். தெய்வ சிந்தனைகளும் அதிகரிக்கும். சிறு குழந்தைகள் வீட்டில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த பழக்கத்தை பழக்கி கொண்டால் அவர்களுக்கும் வாழ்வில் சில எந்தவித ஞாபக சக்தி குறைவோ இல்லை ஏதோ ஒரு மன அழுத்தமோ இல்லை படிப்பு கம்மியாக படிக்கிறாங்க அந்த மாதிரி உள்ளவங்களாம் இந்த தியானத்தில் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் நல்ல ஒரு சிந்தனை வரும். இந்த தியானத்தில் டெய்லியும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தினசரி நம்ம வாழ்க்கையில் இந்த தியான முறையில் செய்யலாம். அதற்கு ஒரு 5 நிமிடம் ஒதுக்கினால் போதும். அந்த 5 நிமிஷம் இந்த தியானத்தை பண்ணோன்னா டெய்லியும் எப்போ வேணாலும் இந்த தியானத்தை நீங்கள் பண்ணலாம். இதுக்குன்னு ஒரு டைம் இல்லை. காலையிலையும் பண்ணலாம், நைட்டும் பண்ணலாம். இந்த தியானத்தை நம்ம பண்ணிக்கொண்டே இருந்தோன்னா நமக்கு தெய்வத்தோட சிந்தனையும் தெய்வத்தை காண்பதும் நமக்கு கிடைக்கும். நன்றி.